புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. புரட்சித் தலைவி செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தேனி மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட உத்தமபாளையம் வடக்கு ஒன்றிய கழகம் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் வினோத்குமார் ஏற்பாட்டின் பேரில் லட்சுமி நாயக்கன்பட்டியில் அமைந்துள்ள ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கு அசைவ உணவு விருந்து வழங்கப்பட்டது. இதில் கழக அமைப்பு செயலாளரும் மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான ஜக்கையன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று அனைவருக்கும் உணவு பரிமாறினார். மேலும் அங்கிருக்கும் முதியோர்களுடன் சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடினார். முன்னதாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜக்கையன் அவர்களுக்கு காப்பக நிர்வாகி சரண்யா தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் அல்லி தேவி மாயழகு, ஒன்றிய இணை செயலாளர் வசந்தா பகவதி, ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஜான் போஸ்கோ, ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ரகுராம் மற்றும் கிளை கழக செயலாளர் பகவதி, வாசுதேவன், மாயழகு, கஜேந்திரன், ஜெயக்கொடி, புண்ணியராஜ், மாடசாமி, காளியப்பன், பாண்டீஸ்வரன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.